புதுக்கோட்டை மாவட்டம் ராக்கத்தான்பட்டியில் செயல்படும் கல்குவாரிகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த கல்குவாரிகளை மூடக்கோரி டிப்பர் லாரிகளை சிறைபிடித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் நெருக்கி அறுநூறு எழுநூறு குடும்பங்கள் இருக்கிறோம். அது எங்களுக்கு எல்லாத்துக்குமே கல்குவாரி பாதிப்பாக இருக்குது. கொப்பம்பட்டி பஞ்சாயத்து, உடையாளிப்பட்டி பஞ்சாயத்து, ராகதாம்பட்டி பஞ்சாயத்து, சின்னூர்ணிப்பட்டி பஞ்சாயத்து கோழி எங்கள் ஊரை கோழியே கல்குவாரி இருக்கிறதுனால தண்ணி பாதிப்பு ஏற்பட்டு இப்போ ஒரே வாரத்தில் அஞ்சு பேர் இறந்துருக்குறாங்க.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் பாலக்குறிச்சி கிராமத்தில் தனது கிராம மக்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொங்கல் பண்டிகைக்கு கரும்பு உள்ளிட்டவைகளை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமரேசன் என்பவர் வழங்கி வருகிறார். எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை தான் பிறந்த வீடாக பாவித்து அனைத்து வீடுகளுக்கும் சகோதர பாசத்துடன் ஒவ்வொரு பொங்கல் பண்டிகையின் போதும் சீதனம் கொடுத்து மகிழ்ந்து வருகிறார்.
எங்கள் அப்பா வீட்டில் கூட நாங்கள் கரும்பு வாங்க வேண்டாம்னு சொல்லிவிடுவோம். வர்றப்போ வரிசை கொண்டு வர்றப்போ கூட எங்களுக்கு வந்து அண்ணன் வீட்டிலேருந்து கரும்பு வந்துவிடும், பிறந்த இடத்துலேருந்து அப்படின்னு நாங்கள் நல்லா சந்தோஷமாக அந்த கரும்பு கட்டை வச்சு பொங்கலை கொண்டாடுவோம்.
புதுச்சேரி காலாப்பட்டு அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தனியார் சொகுசு பேருந்து விபத்துக்குள்ளானதில் பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். சென்னையிலிருந்து தஞ்சை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து புதுச்சேரி காலாப்பட்டு வந்தபோது சாலையோர தடுப்புச் சுவர் மீது மோதி தலை குப்புற கவிழ்ந்தது. இதில் பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் பேருந்தை இயக்கியதால் விபத்து நேரிட்டதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
பழனி பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. தொடர் மழை காரணமாக பழனி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பாலாறு பொருந்தலாறு அணை நிரம்பியுள்ளது. இதனால் அறுபத்தைந்து அடி கொள்ளளவு கொண்ட அணை தற்போது ஐம்பத்து ஒன்று புள்ளி ஐந்து நான்கு அடியாக உள்ளது. இதன் காரணமாக அணையிலிருந்து முப்பது நாட்களுக்கு எழுபத்து மூன்று மில்லியன் கன அடிக்கு மிகால் தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து அமைச்சர் சக்கரபாணி முன்னிலையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன் மூலம் பெரியம்மாப்பட்டி, நெய்க்காரப்பட்டி, மானூர், கோரிக்கிடவு, கீரனூர் உள்ளிட்ட பல கிராமங்களில் உள்ள பாசன நிலங்கள் பயன்பெற உள்ளன.